ஜேர்னி ஆஃப் லைஃப், வாழ்க்கை பயணம் என்ற குழுமத்தினூடாக ஒரு சகோதரி கேள்வி கேட்டிருக்கிறார். ஸஃபர் மாதத்தில் திருமணம் வைத்து வைப்பது கூடாது என்று சொல்கிறார்கள், இது சரியா என்ற ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. ஸஃபர் மாதமோ வேறு எந்த மாதமாக இருந்தாலும் அந்த மாதங்களில் திருமணம் முடித்து வைப்பதற்கு மார்க்கத்தில் எந்த தடையும் கிடையாது. அல்லாஹு தஆலா சொல்லக்கூடிய 12 மாதங்கள் அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகின்ற பொழுது தெளிவாகவே சொல்லி காட்டான். சூரா ஹுஜராத் என்று நினைக்கிறேன், 36வது வசனம். வானம் பூமியை படைத்த நாள் முதல் அல்லாஹ்விடத்திலே மாதங்கள் 12ஆக இருக்கிறது. அதிலே மின்ஹா அர்பஅத்துன் ஹுரும், அதிலே புனிதமான மாதங்கள் 4, துல் ஹிஜ், துல் கஅதா, துல் ஹிஜ்ஜா, முஹர்ரம், ரஜப், இந்த 4 மாதங்களும் புனித மாதங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். இந்த புனித மாதங்களாக இருக்கட்டும் அல்லது ஏனைய மாதங்களாக இருக்கட்டும், அதிலே திருமணம் முடித்து வைப்பதற்கு எந்தவித தடையும் இருக்கவில்லை, இருக்கவும் கூடாது. நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஹதீஸ் சஹீஹ் புகாரியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ல அதுவா வலா துயரத வலா ஹாம்மத வலா சஃபர வலா, இப்படி நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய செய்தி இருக்கிறது. அந்த செய்தி என்னவென்றால், தொற்று நோய் என்பது அல்லாஹ் நாடாமல் தொற்றும் என்று சொல்லக்கூடிய எந்த நோயும் கிடையாது. அதே ஒன்று சகுனம் கிடையாது. லா துயரத்த, சகுனம் என்றால் ஏதாவது ஒன்று குறுக்கால போனால் இன்னது நடக்கும். இப்போ உதாரணமாக அது சுருக்கமாக விளங்கப்படுத்துகிறேன்னு சொல்லி சொன்னால், இந்த ஹிந்து மத சகோதரிடத்தில் நம்பிக்கை இருக்கேன்னு சொல்லி சொன்னால், இப்போ காலில் நாங்கள் ஏதாவது தடுக்கப்பட்டுட்டு அப்படின்னு சொன்னால், அப்போ நான் போகிறது வந்து கெட்ட சகுனம் என்று இன்றும் அவர்கள் பார்க்கிறார்கள். பூனை குறுக்கிட்டால் அதை ஒரு கெட்ட சகுனமாக பார்க்கிறார்கள். அப்பொழுது அவர்கள் போகிற காரியம் விளங்காது, அது அதாவது அந்த காரியம் சரி வராது என்று அந்த காரியத்தை நிறைவேற்ற மாட்டார்கள். அதே போன்று நிக்காக செய்ய போகிறார்கள் என்றால் அந்த நிக்காக வந்து ஏதாவது ஒன்றால் ஒரு சின்ன ஒரு தடங்கள் வந்தாலும் அது ஒரு சகுனம் என்று சொல்வார்கள். அல்லது அவர்களுடைய அந்த அதாவது அவர்களுடைய நாள் நட்சத்திரங்கள்லாம் பார்ப்பார்கள். அதிலே முகூர்த்த நாள் என்று குறிப்பார்கள். அந்த நாளில் தான் அந்த திருமணம் நடக்க வேண்டும் என்றும் அவர்களுடைய நம்பிக்கை இருக்கிறது. எனவே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்திலும் ஒரு நம்பிக்கை இருந்தது. ஸஃபர் மாதம் என்பது ஒரு பீடை மாதமாக பார்க்கப்பட்டது. அப்போ அதைத்தான் நபிகள் ஒலா சஃபர, சஃபர் மாதத்தில் பீடை என்பது கிடையாது என்று நபிகளார், அந்த பீடை இல்லை, இது பொய், சகுனம் கிடையாது என்று நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுக்கிறார்கள். மனைவி, அதே போன்று வீடு, வாகனம், இதிலே சகுனம் இருக்குமென்றால் இவைகள் தான் சகுனம் இருக்க வேண்டும், அவைகளிலும் சகுனம் கிடையாது என்று நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். எனவே சகுனம் பார்த்தல், சஃபர் மாதத்திலே திருமணம் முடித்து கூடாது என்று சொல்லக்கூடிய தன்மை சமுதாயத்துக்கு மத்தியிலே இருக்கிறது. எனவே ரசூலுல்லாஹி சஃபர் மாதம் பீடை கிடையாது என்று சொன்னார்கள். ஷவ்வால் மாதத்தையும் ஜாஹிலியா காலத்திலே பீடை மாதமாக பார்த்தார்கள். நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷா ரதியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களை ஷவ்வால் மாதத்தில் திருமணம் செய்தார்கள். ஏனென்றால் ஷவ்வால் மாதம் பீடை மாதமாக பார்க்கப்படுகிறது என்பதனால் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மாதத்தில் திருமணம் முடித்து அந்த மாதத்திலே ஆயிஷா நாயகி அவர்களோடு மிக சிறப்பு, அந்த மாதம்தான் அதற்கு பிறகு மிக சிறப்பான ஒரு மனைவியாக, நபிகளாருக்கு மிகவும் விருப்பத்துக்குரிய ஒரு மனைவியாக இருந்திருக்கிறார்கள் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் என்பதை நாங்கள் பார்க்கிறோம். சஃபர் மாதத்தை பற்றி என்னுடைய லத்தீஃப் அப்துல் ரஹீம் என்று சொல்லக்கூடிய என்னுடைய முகவலையிலே இந்த சஃபர் மாதம் ஒடுக்கத்து புதன் சம்பந்தமாக நான் பேசியிருக்கிறேன். இந்த சஃபர் மாதத்திலே அதனுடைய இறுதி வரக்கூடிய புதன்கிழமை ஒடுக்கத்து புதன் என்று கொண்டாடக்கூடிய அந்த ஒடுக்கத்து புதன் ஒரு நெகசுடைய ஒரு தீய நாள், தீமை மொத்தமாக நோய்கள் இறங்குகின்ற ஒரு நாள், பீடை நாள் என்று அதை நம்பி அதை ஒடுக்கத்து புதன், அந்த ஒடுக்கம் என்றால் கடைசி என்று அர்த்தம். அந்த கடைசி வார புதன் வந்து அதில் தான் எல்லா நோய்களும் இறங்குகிறது என்று தப்பாக நம்பி அதற்கு இசும் அஸ்மாக்கள் எழுதுவதும், வீடு ஒரு இடத்தில் சமைக்காமல் வேறு இடங்களுக்கு போய் புதிய பாத்திரங்களில் சமைப்பதும், இப்படியான நிலைகள் இந்த சஃபர் மாதத்தின் நம்பிக்கை இருக்கிறது. அதே போல் நீங்கள் கேட்டது போல சஃபர் மாதத்தில் சில இடங்களில் திருமணம் முடிக்க மாட்டார்கள். இந்த ஃபால் கிதாப் பார்க்குறேன்னு சொல்லக்கூடிய சில ஆசாமிகள் செய்கின்ற விடயங்கள் என்னவென்றால், அந்த ஃபால் கிதாபு பார்த்துவிட்டு இந்த மாதத்தில் இதை செய்யக்கூடாது, அந்த இடத்துல இதை செய்யக்கூடாது என்று சொல்கிறார்கள். எனவே இதுவும் ஒரு பொய்யான நிலை என்பதையும், ஃபஅல் என்பது நபிகளாருடைய பேச்சுக்களிலே நபிகளாருடைய நடத்தைகளிலே ஃபஅலை விரும்பி இருக்கிறார். ஃபஅல் என்றால் ஒரு நல்லதை சொல்கிறது, நல்லதை ஒரு ஆளை பார்த்ததும் அவர் ஒரு நல்லதாக அவரை மகிழ்ச்சி படுத்துகின்ற வார்த்தைகளை சொல்வதுங்கிறது ஃபஅலாக பேசுதல். அப்போ அது ரசூலுல்லாஹுக்கு யூஜிபுஹு அல் ஃபஅல், நபிகளார் ஹதீஸில் வரும் யூஜிபினி அல் ஃபஅல், ஃபஅல் என்பது எனக்கு மிகவும் விருப்பத்துக்குரிய ஒன்றாக இருக்கிறது என்று நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன செய்திகளை நாம் புகாரியிலே திப்புடைய பாடத்திலே, அதாவது மருத்துவம் தொடர்பான பாடங்களிலே நாங்கள் பார்க்கலாம். எனவே இந்த சஃபர் மாதத்தில் திருமணம் செய்யக்கூடாது என்று எந்த விதமான தடையும் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விதிக்கவில்லை. எல்லா நேரமும் எல்லா நாளும் ஒருத்தருக்கு நலவும் நடக்கும், கெடுதியும் நடக்கும். அல்லாஹ்வுடைய விதி பிரகாரம்தான் நன்மையும் தீமையும் நடக்கிறது என்று நம்புவது ஒரு மூமியினுடைய ஈமானிய அம்சங்களில் ஒன்றாக கடமையாக இருக்கிறது என்பதையும் இந்த இடத்தில் நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே இந்த சஃபர் மாதம் திருமணம் முடிக்கக்கூடாது என்று சொல்லக்கூடியது மூட நம்பிக்கை. அது ஒரு ஷிர்கித்தான ஒரு நம்பிக்கைக்கு இட்டு செல்லும் வசீலத்தின் ஷிர்கு பக்கம் கொண்டு போகக்கூடிய ஒரு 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 ஊடகமாகவும் இந்த நம்பிக்கை இருக்கிறது என்பதையும் நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே இந்த மாதத்தில் முடித்தால் குடும்பம் தம்பதியர் சந்தோஷமாக இருப்பார்கள் என்பது கிடையாது. எந்த நேரத்தில் நடக்கின்ற திருமணத்திலும் அல்லாஹ் மகிழ்ச்சியை வைத்திருக்கலாம், எந்த நேரத்தில் நடக்கின்ற திருமணத்திலும் அல்லாஹ் துன்பங்களை சோதனைகளை வைத்திருக்கலாம். அதுதான் இஸ்லாத்துடைய நம்பிக்கை என்பதையும் நாங்கள் தெளிவாக புரிந்து கொண்டு, சஃபர் மாத பீடை என்பது கிடையாது, அதில் திருமணம் முடிக்கக்கூடாது என்பதை சொல்வதற்கு எந்த அதிகாரமும் இல்லை. யா அல்லாஹ் அன்சல் அல்லாஹ் மின் சுல்தான், அல்லாஹ்வுடைய அதிகாரத்தின் பிரகாரம் இப்படி எந்த ஒரு செய்தியும் அல்லாஹ் இறக்கி வைக்கவும் இல்லை. நபிகளார் தெளிவாக லா சஃபர, எந்த ஒரு அதாவது சஃபர் மாத பீடையும் கிடையாது என்று நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்ற அந்த செய்திகளையும் நாங்கள் தெளிவாக பார்க்கின்றோம். எனவே அந்த செய்தியை வைத்து நாங்கள் பார்க்கின்ற பொழுது இவ்வாறான சகுனம் பார்த்தல் மார்க்கத்தில் கிடையாது. நாள் நட்சத்திரம் பார்த்து திருமணம் முடிப்பது என்பது கிடையாது. யாருக்கு என்ன வசதி இருக்கிறதோ, என்ன வாய்ப்பு இருக்கிறதோ, அந்த எந்த நாளில் தோதுவாக இருக்கிறதோ அதை வைத்து அவர்கள் செய்து கொள்ள வேண்டுமே தவிர, மாற்றமாக இந்த நாளில் இந்த நேரத்தில் செய்தால்தான் அந்த திருமணம் சந்தோஷமாக மங்களகரமாக இருக்கும் என்பதெல்லாம் இஸ்லாத்தில் கிடையாது என்பதையும் கவனத்தில் கொள்ளுங்கள். அல்லாஹ்வே மிக அறிந்தவனாக இருக்கிறான்.